ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailors channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு 10 வயசு பொண்ணுக்கான அம்பர்லா கவுன், 8 வயசுலேருந்து 10-11 வயசு வரைக்கும் நம்ம இந்த அம்பர்லா கவுனை போடலாம். அந்த மாதிரியான ஒரு மெஷர்மெண்ட் இது. இதுக்கு பேப்பர் கேன்வாஸு கழுத்துக்கு எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்டுக்கு இந்த வீடியோவில் நான் இந்த பேப்பர் கட்டிங் எப்படி கழுத்து அளவு வச்சு நம்ம கட் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த அம்பர்லா கவுனுக்கு நம்ம வி கழுத்து எடுத்திருக்கோம். இந்த கழுத்தை ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேலே ஒரு இன்ச்சு சேர்த்தே விட்டுக்கோங்க. அப்புறமா கட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத. இந்த கழுத்துக்கு நம்ம என்ன லைனிங் கிளாத்தில் கட் பண்ணியிருக்கிறோமோ அதை வச்சு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுங்க. ஓகேவா? பேப்பர் கேன்வாஸை எப்படி கழுத்து அளவுக்கு கட் பண்ணுறதுன்றதுக்கான இது. அதுக்கப்புறமா பக்கத்தில் இன்னொரு 1/4 இன்ச்சில் இன்னொரு கோடு போடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கேன்வாஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு நீங்கள் வைக்கிற டிசைன் பொறுத்து. ஆனால் இது உள்ளே வச்சு மடக்கி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 3/4 இன்ச்சு போதுமானது. இப்போ நம்ம கட் பண்ணும்போது இந்த ஃபஸ்ட்டு போட்ட மார்க்கில் நம்ம கட் பண்ணக்கூடாது, செகண்ட் போட்டிருக்கிற மார்க்கில் தான் நம்ம கட் பண்ணணும். ஓகேங்களா? இதில் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் பேப்பர் கேன்வாஸ் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அவங்க இதை கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான். இதை வச்சு தான் நம்ம துணியில் இதை தைக்க போகிறோம். இதை வந்து லைனிங் கிளாத் எடுத்து அதே கலர் லைனிங் கிளாத் நம்ம தைக்க போகிற லைனிங் கிளாத்தை எடுத்து அதில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் குயிக்காக சொல்லித்தரேன். இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப லாங்காக போகுன்றதுனால எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ வீடியோவை அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும். இப்படி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. ரெண்டு இடங்களில் பின் பண்ணிக்கோங்க. ரொம்ப அகலமாகவும் போயிடக்கூடாது. அதே மாதிரி இருக்கிற மாதிரி வைங்க. இப்படி வெட்டியிருக்கீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். நீங்கள் இப்படி வைக்கக்கூடாது. இப்படியே இப்படி வச்சு ஃபஸ்ட்டு பின் பண்ணிடுங்க. பின் பண்ணிவிட்டு இந்த பக்கமாக 1/4 இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணிட்டோம். இதை நம்ம ஓரத்தில் மடக்கி அடிக்கலாம். இப்படியே 1/4 இன்ச்சில் தைச்சிட்டு வாங்க.
இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ஓப்பன் வச்சு நடுவில் பாட்லி டிசைன் வச்சு தான் இந்த டிசைன் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம வேறு பேட்டர்ன் ஒர்க்கு வேறு எந்த கழுத்து போட்டாலும் இதுக்கு செட் ஆகாது. அதனால பாட்லி பட்டன்ஸை நடுவில் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரியான டிசைனை இதுக்கு பண்ணலான்னு யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதில் நீங்கள் இந்த ஃபுல்லாகவே இந்த பிங்க் கலர்லையான ட்ரெஸ் தான் இது. இதில் நம்ம வேறு வேறு ஏதாவது போட்டோன்னு சொன்னால் நல்லா இருக்காது. எதுக்கு எதை போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு இல்லை. தேய்ச்சிடலாம். பார்த்து கவனமாக தேய்ங்க, அது ரொம்ப முக்கியம். உள்பக்கம் வெளிப்பக்கத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இதுதான் இதில் வெளிப்பக்கம். இப்போ நான் ஆல்ரெடி இதில் வீக்கழுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இந்த துணியில். இதில் வந்து நம்ம எப்பவும் போல் இந்த பாட்லி டிசைன்ஸை 1/4 இன்ச் வச்சு இதுக்கு சிங்கிள் கைடு போடணும்னு சொல்லியிருக்கேன். போடுறவங்க போட்டுக்கோங்க. இப்படியே தைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க இப்படியே தைச்சிக்கோங்க. நான் உங்களுக்கு இப்படியே தைச்சு காமிக்கிறேன். இப்படியே அங்கங்கே கொஞ்சோண்டு கேப் விட்டுருங்க. மறுபடியும் 2 வைக்கிறேன். இது நம்மளோட சாய்ஸ் தான். ஒன்று ஒன்றா ஒன்றொன்னா நெருக்கமாக வச்சாலும் வைக்கலாம், மூணு மூணு வச்சுட்டு தள்ளி தள்ளி வச்சாலும் வைக்கலாம். அது நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடியாஸ் எப்படி அப்படின்றத பொறுத்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம நிறைய பட்டன் எடுத்து தைக்கும்போது நிறைய ஸ்டிச்சிங் சார்ஜ் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்க வேண்டியது வரும். கம்மியான பட்டன்ஸ் செஞ்சோம்னா நம்மளோட டைமு தான் எல்லாத்துக்கும் ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்குறது வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் டைமை பொறுத்து வாங்குங்க. அது எவ்வளோ வேலை இருக்குது, நம்ம அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் போடுறோம், அதை பொறுத்து வாங்குங்க. இந்த பாட்லி பட்டன்ஸ் வந்து நான் இதில் இருக்கிற இந்த க்ரீன் கலரு சூஸ் பண்ணியிருக்கேன். மேட்சிங்காக போடுங்க கொஞ்சம். அதுக்குன்னு எதை வேணாலும் போட்டாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கிற மாதிரி நீங்கள் யோசித்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம கழுத்தெல்லாம் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா வைக்க முடியாது. முதல்ல இந்த வச்சு தைச்சி இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கேன்வாஸை கிளாத்தை கொடுத்து நம்ம கழுத்து வந்துட்டு ஃபினிஷ் பண்ண வேண்டி இருக்கும். ஓகேங்களா?
இப்போது இந்த பக்கம் முடிச்சாச்சு. இதில் வந்து இந்த பகுதியை ஒரு 1/4 இன்ச் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ண போகிறேன். ஃபோல்ட் பண்ணி இதை க்ளோஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக நெக் வந்து கரெக்டான இடத்துல இருக்கிற ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த நெக் அளவு மாறிடும். அதனால் நீங்கள் கரெக்டாக வைங்க. இந்த இடத்துல கரெக்டாக வச்சு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு 1/4 இன்ச் மட்டுமே மடக்கி கொடுத்து நல்லா எட்ஜில் ஃபோல்ட் பண்ணிட்டு வாங்க. நான் பாட்லி பட்டன்ஸ் இருக்கிறதுனால நல்லா மெதுவாக நிறுத்தி அடிச்சுட்டு வரேன். நீங்களும் அதே மாதிரி நிறுத்தி மெதுவாக தேய்ங்க இந்த இடத்துல எல்லாம். அப்போ தான் அந்த பட்டன்ஸோட கழுத்து பகுதி வரைக்கும் கரெக்டாக தையல் வரும். நிறுத்தி தைச்சிங்கன்னா தான். நம்ம அந்த கட்டினதெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த டிசைனை தைச்சோன்னா இதனோட அழகு நல்லா இருக்காது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இப்போ நம்ம பாருங்கள், கரெக்டாக எல்லாத்தையும் உள்ளே வச்சு தைச்சாச்சு. அடுத்து இதுக்கான லைனிங், இந்த லைனிங்கில் இருக்கிறது தான் நமக்கு கரெக்டான நெக் அளவு. ஓகேங்களா? இதுக்கான லைனிங் இதை நம்ம மேலே வச்சு நெக்கிட்ட மேலே வச்சுக்கலாம். சைடில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆர்கன்ஸா கிளாத்துங்கிறதுனால உங்களுக்கு நகர்ந்து நகர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு சைடில் ஒரு தையல் போட்டுக்குவோம். லாங் ஸ்டிச்சாக போடுறேன். இந்த மாதிரி ஆர்கன்ஸாவுக்கு சாட்டின் கிளாத்லேயும் நம்ம லைனிங் கிளாத் வாங்கலாம். இங்கே எங்களுக்கு லோக்கலில் சாட்டின் கிளாத்து கிடைக்காது. அதனால் கஸ்டமர்கிட்ட நான் காட்டனில் தான் போட முடியும், சாட்டின் வேணும்னா நீங்களே வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு பரவாயில்லக்கா இதுவே போடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சாட்டின் கிளாத் கிடைக்கும், நீங்கள் அந்த மாதிரியான டவுனில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாட்டின் கிளாத்தே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இதை எல்லாத்துக்கும் ஒரு இது போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம நெக்கை வச்சு திருப்பணும். கேன்வாஸ் கிளாத்து இப்போ இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு துணியை விட்டு தான் கேன்வாஸ் கிளாத் துணியை கட் பண்ணுறீங்க நீங்கள். இதைத்தான் நம்ம ப்ளவுஸ்னோட நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். ஒண்டமாக கட் பண்ணிடாதீங்க. அந்த கேன்வாஸை ஒட்டியே கட் பண்ணினீங்கன்னா கரெக்டான அளவுகள் வராது. இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் விட்டு கட் பண்ணுங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக வரும். இப்போ கட் பண்ணிவிட்டு இது மேலே வைங்க. வச்சு பின் பண்ணிடுங்க. மறுபடியும் ஃபஸ்ட்டு எங்கே பின் பண்ணுறீங்களோ இல்லையோ இந்த நடுப்பகுதியில் ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்கோங்க. இதுதான் மாறாமல் இருக்கணும்.
அடுத்தது இங்கே கரெக்டாக வைங்க. வச்சு இங்கே அந்த பக்கம் ஒரு பின் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இங்கே தைக்க ஆரம்பிக்கிறேன் நான். இதுக்கு நம்ம அம்பர்லா ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த கார்னரில் வந்து கரெக்டாக விட்டு கரெக்டாக திருப்புங்க. எந்த பேட்டர்ன் நீங்கள் போட்டீங்கன்னாலும் அந்த கார்னர்கிட்ட மட்டும் ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சு வச்சு திருப்புங்க. அப்போ தான் கரெக்டாக நல்லா அந்த நம்ம என்ன கழுத்து வெட்டினோமோ அந்த கழுத்துக்கான ஃபினிஷிங் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து வளைச்சி வளைச்சி தைச்சிங்கன்னா அது அந்த கழுத்து நம்ம வெட்டினதுக்கான ஃபினிஷ் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். கரெக்டாக அந்த மாதிரி தைச்சிங்கன்னா மட்டும்தான் இது கிடைக்கும். இப்போ நம்ம இந்த கிளாத்தை நம்ம உள்ளே மடக்கி ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க அளவு கூட கொடுக்கல. நம்ம வந்து அவங்க ஃபோட்டோ தான், அந்த குழந்தையோட ஃபோட்டோ தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு நான் 10 வயசு குழந்தைக்கு இவ்வளோ இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா 10 வயசு குழந்தைங்களுக்கு. அந்த அளவை வச்சு தான் நான் அவங்களுக்கு தைச்சி தர போகிறேன். ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டு வந்துடுங்க நல்லா. இந்த we shape வர்ற இடத்துலையும் நல்லா கரெக்டாக திருப்புங்க. இந்த இடத்துல இந்த பாட்லி பட்டன் வைக்கிறத வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே தள்ளி வைங்க. இதுவே பாருங்கள், தையலுக்கு ரொம்ப அடிபடுற மாதிரி இருக்குது. ஒரு தையலுக்கு கேப் விட்டு பாட்லி பட்டனை வைங்க ஃபஸ்ட்டு வைக்கிறத ஸ்டார்ட் பண்ணுறத. அப்படி வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் மேலே கழுத்து தைக்கும்போது இந்த அளவுக்கு டைட் பொசிஷன் இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஷோல்டரையும் தைச்சிருவோம். தைச்சிட்டு இந்த ஷோல்டரை நம்ம கைக்கிட்ட நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வந்துட்டு கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணி நம்ம இதை கரெக்டாக மடித்து போட்டு இந்த ரெண்டு ஷோல்டரையும் ஒரே ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே கீழே இல்லாமல் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் பேக் தட்டை ஜாயின் பண்ண போகிறோம்.
எதை பண்ணும்போதும் நீங்கள் ஃபஸ்ட்டு உள்பக்க வெளிப்பக்கங்களை கரெக்டாக செக் பண்ணி செக் பண்ணி பண்ணுங்கள். தைக்கும்போது இது மாற்றி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நமக்கு ரெகுலராக தைக்கிறவங்களே இதை மாற்றிடுவோம் டக்குன்னு. நான் ஷோல்டர் பிசுறு இல்லாமல் தைக்கிறதுனால கீழே லைனிங் கிளாத் வச்சுருக்கேன். நடுவில் வந்துட்டு ஃப்ரண்ட் பீஸு, மேலே பேக் தட்டு வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஷோல்டர்கிட்ட பிசிறு இல்லாமல் வரும். ஏன்னா குழந்தைங்க கவுனாக இருந்தாலும் சரி, பெரியவங்க சாரி ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நமக்கு அங்கங்கே பிசிறுகள் இருந்ததுனாவே குத்துற மாதிரியே இருக்கும். ஒரு மாதிரி நமக்கு டிஸ்டர்பன்ஸாகவே குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி இது பிசிறு இல்லாமல் நம்ம கொண்டுட்டு வந்தோம்னா நமக்கு அந்த குத்துற ஃபீல் இருக்காது. போட்டுக்கிறதுக்கு ஈவினிங் வரைக்கும் போட்டுட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி தைச்சி பழகுங்க. ஒரு ப்ளவுஸ், 2 ப்ளவுஸ், 3 ப்ளவுஸ் இந்த சோல்டரை பிசிறு இல்லாமல் தைச்சி பழகிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கே அந்த பிசிறு வச்சு தைக்கவே மனசே வராது. இப்போ 2 சோல்டரையும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு, எடுத்துக்கலாம். இது நான் வந்துட்டு ஜிப்பு வச்சதுக்கப்புறம் தான் நான் இதை கழுத்து பீஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுவேன். அப்போ தான் அந்த ஜிப்பு வந்து நம்மளுக்கு நல்லா துணி கிளி வரைக்குமே பிரிஞ்சு போகாமல் அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுவேன். இப்போ இந்த ஜிப்பு வைக்கிறதுக்காக நான் ஒரு பீஸ் வச்சுருக்கேன். இதை வச்சு ஜாயின் பண்ணி உள்ளே திருப்ப போகிறேன். நீங்கள் இப்படியே இதையே உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் வச்சு திருப்பி தைப்பாங்க சிலர். அப்படி தைக்கிறத விட அது துணியினோட கிரிப் இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு தைச்சி துணியை கொடுத்து திருப்பி தைக்கும்போது நல்ல கிரிப்பு கொடுக்கும். நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கும் வந்து திருப்தியாக இருக்கணும், கஸ்டமருக்கும் திருப்தியாக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்லேயே இருந்துட்டு நீங்கள் துணி தைச்சாலும் உங்களுக்கு வேலை குறையாமல் உங்களை தேடிட்டு வருவாங்க. நீங்கள் அரைகுறையாக ஓ நமக்கு டைம் ஆகுது, நம்ம இதோடு முடிச்சிருவோம், இதோடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரைகுறையாக வேலையை முடிச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நமக்கு மறுபடி மறுபடி கஸ்டமர் வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஒரு கஸ்டமர் உள்ளே புதுசாக வராங்க அப்படின்னா அவங்க கண்டினியூஸாக நம்மக்கிட்ட வர்றதுக்கு நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி எப்படி கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களோட அடுத்த துணியும் உங்ககிட்ட தான் வரும். இது வந்து எல்லா டெய்லர்களுக்குமான ஒரு டிப்பு தான். இப்போ இவங்க என்கிட்ட புது கஸ்டமர் தான். இவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 செட் சுடிதார் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. அது நல்ல ஃபினிஷிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்து மறுபடியும் ஒரு சுடிதாரு, ஒரு அம்பர்லா கவுனு, இந்த ரெண்டும் கொடுத்துருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் 2-3 பேர் இருக்காங்க, பொம்பளைங்க, லேடிஸு, வேலைக்கு போகிறவங்க. நம்ம இவங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷ் பண்ணி கொடுத்தோன்னு சொன்னால் இவங்க நமக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமர் பிடிக்கணுமே தவிர, நம்ம போய் நான் தைப்பேங்க, நீங்கள் கொடுங்க, நான் தைச்சி தரேன் அப்படி சொல்லி சொல்லியெல்லாம் நம்ம கஸ்டமர் இது பண்ணுறது வந்து அந்த கஸ்டமர் என்றைக்குமே நிலைக்க மாட்டாங்க, ரெகுலராக நம்மக்கிட்ட வரவும் மாட்டாங்க. இப்போது நம்ம இந்த இடத்துல இதை பண்ணியாச்சு. இந்த கவுனே ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா தான் நான் ஜிப் வைக்க போகிறேன், கழுத்தை ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா இடுப்புக்கு கீழே வரைக்கும் ஜிப்பு வரணும். அதனால் இடுப்புக்கு கீழே வரைக்கும் ஜிப் வைக்கிறதுல என்ன ஒரு இது இருக்குதுன்னு சொன்னால், இடுப்புக்கிட்ட டைட்டாக அவங்களுக்கு போடும்போது இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாகவே இருக்கும், அவங்க ஈஸியாக போட்டுக்குவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி இடுப்புக்கு கீழே வரைக்கும் ஒரு 2 இன்ச் வரைக்கும் இங்கே வரைக்கும் ஜிப்பை வச்சு முடித்தோன்னா அவங்க போட்டு கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம ஸ்கர்ட்டை வச்சு ஜாயின் பண்ணலாம். இந்த ஸ்கர்ட்டை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாமா இல்லை லாங் வீடியோவாக அப்படியே பெருசாக போடலாமான்னு யோசிக்கிறேன். லாங் வீடியோவாக போட்டால் எல்லோரும் பார்ப்பீங்களா என்னன்னு தெரியல. இப்போ இடுப்பினோட அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த ஹிப்புக்கும் இந்த இதுக்கும் கரெக்டாக இருக்குமாங்கிறத ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குது, ஓகேங்களா? ஃபோனில் சார்ஜ் கம்மியாக இருக்குது. இந்த வீடியோ இதோட கட் ஆனாலும் நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். அப்படியே வந்துச்சுன்னா எவ்வளோ தூரம் வருமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோவை போடுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிசிறு இல்லாமல் நம்ம தைக்க போகிறோம். இதனோட உள்பகுதியில் இந்த லைனிங் துணிக்கு பகுதியில் லைனிங் துணியை வைங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த மேலே துணி இந்த இடம் இருக்கும்போது இதைய வைங்க, வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்குதான்னு நான் செக் பண்ணிட்டு தான் இப்போ நான் தைக்கிறேன். நீங்களும் கரெக்டான இடுப்பு அளவு தைச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
பரவாயில்ல,
பேசி முடிச்சு.
இது கொஞ்சம் கரெக்டாக வரல, நம்ம நேராக வச்சு இது பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்த பகுதியை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நான் இதோடு முடிக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ண வேண்டிய வேலைகளெல்லாம் இருக்குது உங்களுக்கு, அதனால் ஒரு லென்த்தி வீடியோவாக போகும். நான் அம்பர்லா ஸ்லீவ் வச்சு உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிக்கணும். அதனால் இந்த வீடியோவை நான் இதோடு முடிக்கிறேன். இதனோட கண்டினியூனிட்டி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். எல்லோரும் ரெகுலராக பாருங்கள்.